செந்துறை அருகிலுள்ள நாகல்குழி கிராமத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு சமயபுரம் பாதயாத்திரை செல்லும் பக்தர்கள் மாரியம்மனுக்கு பால்குடம் எடுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகிலுள்ள நாகல்குழி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மாரியம்மன் கோவில் பக்தர்கள் ஆண்டுதோறும் பால்குடம் எடுத்து வழிபாடு செய்து சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு நடந்து செல்வது வழக்கம். இதனையொட்டி இன்று பக்தர்கள் பால்குடம், அக்னி சட்டி, பூங்கரகம், முளைப்பாரி எடுத்து பம்பை உடுக்கை முழங்க மாரியம்மன், காளியம்மன், வெங்காளியம்மன் போன்ற வேடங்களை அணிந்து நடனமாடியபடி நாகல்குழி பெரிய ஏரியிலிருந்து பக்தர்கள் விரதமிருந்து பால்குடம், கரகம், அக்னி சட்டி எடுத்துக்கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக வந்து கோவிலை அடைந்தனர். இதனையடுத்து அம்மனுக்கு சிறப்பு பாலபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றன. இதில் சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.